நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு நம்ம நூறு இலவச பயிற்சி வகுப்புகள், இலவச பயிற்சி வகுப்புகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த இலவச பயிற்சி வகுப்பை தொடர்ந்து ஐம்பது தேர்வுகள். ஸோ இந்த கான்செப்ட்ல உங்களுக்கு எல்லாமே நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதற்கான ஷெட்யூல் எல்லாமே நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில நிறைய ஆசிரியர்கள் PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய நிறைய ஆசிரியர்கள் தங்களுக்கான கையேடு, சரிங்களா, டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா கையேடு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வினா. ஸோ இது ஃபுல்லாமே நம்மளுக்கு கையில இருந்துச்சுன்னா ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு ஏதுவாக இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்போட இந்த வினா விடைகளும் சரி, அதே மாதிரி மெட்டீரியலும் சரி, நம்ம கையில இருந்துச்சுன்னா கிளாஸை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம தேர்வு எழுதுவதற்கும் சுய பரிசோதனை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். நிறைய ஆசிரியர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இன்று செப்டம்பர், சரிங்களா, செப்டம்பர் இருபது முதல் இன்று வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபது முதல் உங்களுக்கு கல்வி உளவியல் மெட்டீரியல் ஃபுல்லாமே அந்த மெட்டீரியலோட சேர்த்து Question Bank, ஸோ ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக TNTET இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு TNTET இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ இவர்களுக்கும் சரி உங்களுக்கான Psychology மெட்டீரியல், சரிங்களா, சைக்காலஜிக்கான மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த Psychology மெட்டீரியலோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா Question Bank வந்து என்ன செய்யறோம், ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றோம். அப்ப Psychology சொல்லி கான்செப்ட் எடுத்துக்கிற பட்சத்துல இந்த சைக்காலஜிக்கான அனைத்து டீட்டெயிலுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். Study material plus question bank. So இது ரெண்டுமே உங்களுக்கு இலவசமாக கிடைக்கிற பட்சத்துல உங்களுடைய கையில வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த ஆஃபரும் உங்களுக்கு குறுகிய காலம் மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம், ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ ஃபுல்லா அங்கும் போது ரொம்ப சிரமமான சூழ்நிலை இருக்குங்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம், அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த ஆஃபரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செப்டம்பர்ல இன்றைய தேதி இருபது, செப்டம்பர் இருபது இன்றைய தேதி, சரிங்களா, இன்று உங்களுக்கு இந்த ஆஃபரை நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி செப்டம்பர் முப்பது வரைக்கும் இந்த ஆஃபர் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா. செப்டம்பர் முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஆஃபரை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கணும். அப்ப என்னென்ன உங்க கையில கிடைக்கும் அதையுமே முழுமையாக இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஸோ PGTRB எக்ஸாம் சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Psychology பிளஸ் எஜுகேஷன், சரிங்களா? உங்களுக்கு சைக்காலஜிக்கான கண்டென்ட்டோட வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் பிளஸ் எஜுகேஷனுக்கான கண்டென்ட்டோட மெட்டீரியல், ஸோ ரெண்டுமே நம்ம சேர்த்து உங்களுக்கு என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட ஐநூற்று நாற்பத்தி எட்டு பக்கங்களை உடையது. ஐநூத்தி நாற்பத்தி எட்டு பக்கங்களை உடையது மெட்டீரியல். ஸோ அந்த மெட்டீரியலுடைய கண்டென்ட் ஃபர்ஸ்ட் கல்வி உளவியலின் தன்மை, அதே மாதிரி மனித வளர்ச்சி முன்னேற்றம், வளர்ச்சி முன்னேற்றம் முதிர்ச்சி, அறிவுத்திறன் வளர்ச்சி காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் சொல்லுவோம், கற்றல் லேர்னிங், நினைவு மறதி, நுண்ணறிவு மற்றும் ஆக்குமை திறன், ஊக்கப்படுத்துதல் மற்றும் குழு இயக்கம், மனநலம், வழிகாட்டுதலும் அறிவுரை பகிர்தலும். ஸோ இது சைக்காலஜிக்கான டாபிக். இது போக இந்திய கல்வி முறை, அதற்கான மெட்டீரியல் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சேர்த்திருக்கோம். அதே மாதிரி தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய ஆயிரத்தி நூறு ஒரு வரி வினா விடைகள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எஜுகேஷனுக்கும் சரி அதே மாதிரி சைக்காலஜிக்கும் சரி நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஐநூற்று நாற்பத்தி எட்டு பக்கங்கள்ங்கிறது உங்களுக்கு இதற்கான கண்டென்ட். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா நம்ம என்ன செய்யறோம், அறுநூற்று ஐம்பது ரூபாய் இதற்கான விலை. இதற்கான விடைன்னு சொல்லி பார்க்கும்போது அறுநூற்று ஐம்பது ரூபாய். இந்த மெட்டீரியல் சைக்காலஜியோட மெட்டீரியல் இருக்குது இல்லையா, ஸோ இந்த மெட்டீரியல்ஸோட பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், சரிங்களா, ஆயிரத்தி முன்னூற்றி இருபது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீயா பிரிண்ட் எடுத்து ஸோ இந்த மெட்டீரியலோட இந்த கொஸ்டின் பேங்கை இணைத்து இரண்டு வால்யூமாக இரண்டு தொகுதியாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொரியர் அனுப்புறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் அறுநூற்றி ஐம்பதோட மேற்கொண்டு நூற்றி ஐம்பது கிட்டத்தட்ட எண்ணூறு ரூபாய் நீங்க செலுத்துற பட்சத்துல உங்களுக்கான இந்த ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு பக்கங்களை உடைய மெட்டீரியல் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா five thousand question answer question bank. இந்த கொஸ்டின் பேங்க்னு சொல்லி பார்க்கும் பொழுது இதனுடைய பேஜ் வந்து ஐநூற்று எண்பது பக்கங்களை உடையது, சரிங்களா? ஐநூற்றி எண்பது பக்கங்களை உடைய question bank, five thousand question and answer material. So இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தோம்னா எண்ணூறு ரூபாய் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பிளஸ் மெட்டீரியல்னா அறுநூற்று ஐம்பது ரூபாய். இரண்டு தொகுதிகள் உங்களுக்கு ஆன்சர் கீயோட கொரியர் அனுப்பி வைக்கிறோம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து நான் சொல்லிட்டேன், இன்று முதல் செப்டம்பர் மந்த் இறுதி வரைக்கும் முப்பது வரைக்கும் தான் இந்த வாய்ப்பு. ஏன்னா நம்ம அடுத்து பயிற்சி வகுப்பு நம்ம தொடங்க போறோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் மாடல் டெஸ்ட் கொடுக்க போறோம். ஸோ இதற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக இந்த தள்ளுபடியானது ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். நிறைய ஆசிரியர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க. ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த கொஸ்டின் பேங்க் வந்து நான் என்ன செய்யலாம், ஏற்கனவே நான் மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன் உங்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க இந்த கொடுக்கக்கூடிய கொஸ்டின் பேங்க் எனக்கு தேவை, நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்க முடியாது, ஏற்கனவே நாங்க கொஸ்டின் பேங்க் வாங்கிட்டோம், சாரி மெட்டீரியல் வாங்கிட்டோம் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இதற்காக ரூபாய் இருநூற்று ஐம்பது, சரிங்களா, ரூபாய் இருநூற்றி ஐம்பது நீங்க செலுத்துற, ஏன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு வர்றதுனால அந்த கொரியர் சார்ஜோட சேர்த்து இருநூற்றி ஐம்பது நீங்க செலுத்துற பட்சத்துல இந்த கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், அனுப்பி வச்சிடறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எஜுகேஷன் சைக்காலஜிக்கு இதை விட்டா வேற வழி கிடையாது, இதை நீங்க பயன்படுத்தினாலே போதுமானது. அதே மாதிரி TNTET, சரிங்களா, டிஎன்டிஇடிக்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ், சரிங்களா, சைக்காலஜிக்கு வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் மெட்டீரியலா இருக்கட்டும். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஸோ இரண்டு சேர்த்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய் உங்களுக்கு டெட் எக்ஸாமுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். PGTRB யை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கீம், சரிங்களா. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இதற்கான சாம்பிள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்துருவோம். ஸோ மொபைல் ஆப்ஸை நீங்க பயன்படுத்தி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மொபைல் ஆப்ஸோட டீட்டெயில் உங்களுக்கு நல்லா தெரியும். என்ன செய்யறோம், ஜிஎஸ்டியோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்வோம், அமௌண்ட் இருக்கும். ஸோ அதில் நீங்க வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பிட்ட காலம் மட்டும் வழங்கக்கூடிய இந்த ஆஃபரை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.